ஆர்டினரி மாப்புக்கு உள்ள டிஃபரெண்ட் என்னன்னா, ஒன்ஸ் வந்து இந்த மாப் தண்ணியில டிப் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, 500ல இருந்து 750 ml வரைக்கும் வாட்டர் ஸ்டோரேஜஸ் ஆகும். ஒரு ட்ராப் தண்ணி கீழே சிந்தாது, மாப்ல தண்ணி இருக்க மாதிரி தெரியாது. இந்த லிவரை ஓப்பன் பண்ணீங்கன்னா கிட்டத்தட்ட அரை லிட்டர்ல இருந்து முக்கால் லிட்டர் வரைக்கும் வந்து வாட்டர் ஸ்டோரேஜஸ் பண்ணும். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம ஒரு முறை இந்த மாப்ல தண்ணி தொட்டா போதும், ஒரு வீடை முழுசா தொடச்சிடலாம். 10 வாட்டி தண்ணி தொடணும், பக்கெட் முழுக்க தண்ணி கொண்டு போகணும், கை வச்சு புளியணுன்ற அவசியம் இல்லை. இதை வந்து லென்த் பண்ணிக்கலாம். இப்போ வயசானவங்க யூஸ் பண்றாங்கன்னா குனியணும் நிமிடன்ற அவசியம் இல்லை. ரொம்ப அழகா நின்றுகிட்டே வீடை தொடச்சிக்கலாம். வீடுகள்ல முன்னாடி தள்ளும் போது ஒரு அழுக்கு கரைகள் மேல இது வந்து தண்ணி கொட்டும். அதே மாதிரி பேக்ல வரும்போது தண்ணி, மண்ணு, குப்பை, தூசெல்லாம் உறிஞ்சி அடுத்த நொடியே தரை வந்து காஞ்சிரும். 2 நிமிஷத்துல ஒரு 10க்கு 10 ரூமை முழுசா தொடச்சு முடிச்சு நீங்க காய வச்சிடலாம். எல்லா மாப்ளையும் மாப் பண்ணலாம். ஆனா மாபு தரையை காய வைக்காது. இது வந்து அதிகபட்சம் 2 நிமிஷத்துல தரையை காய வச்சிரும். இப்ப நீங்க கேட்கலாம், தம்பி இதுல தண்ணி எடுக்கிறீங்க, வீடுனா மண்ணு, குப்பை, தூசு, முடியெல்லாம் இருக்கும், இதெல்லாம் எடுக்குமா அப்படின்னு நம்ம கேட்கலாம். எந்த ஒரு சாதாரண மாபும் இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத மண்ணு குப்பை எடுக்காது. வீடை வந்து கூட்டி பெருக்கி தான் மாப் பண்ணணும். இந்த மாப்ல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, வீடை கூட்டாம பெருக்காம மாப் பண்ணலாம். இதுலயே பெருக்கலாம், மாப் பண்ணலாம், தரையை காய வைக்கலாம், தூசு, மண்ணு, குப்பை, முடியெல்லாம் அந்த மாப் எடுத்துட்டு வந்துடும். இப்ப நீங்க இதை கையில துடைக்கணும், கை வச்சு கிளீன் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. லைட்டா தண்ணியில நனைச்சிட்டு லிவரை பின்னாடி இழுத்தீங்கன்னா கரைகள் எல்லாம் அழகா கிளீன் ஆயிடும். மூணாவது, எல்லா கெமிக்கலும் யூஸ் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம கிச்சனுக்காக வாங்குறோம், நிறைய எண்ணெய் கரை இருக்கு, இதுல கெமிக்கல் போடலாம். பாத்ரூம்காக கிளீன் பண்றீங்க அப்படின்னா இந்த மாப்ல டைரக்டா ஆசிட் யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1500 சதுரடி யூஸ் பண்ணீங்கன்னா 3.5 வருஷம் ஸ்பாஞ்ச் ஒன்றும் ஆகாது. அன்பிரேக்கபிள் அப்படின்றதுக்காக புரோக்கன் பண்றோம். அதே மாதிரி தண்ணி தூக்கிட்டு வரோம், தண்ணி கூட்டிட்டு இப்போ வரதெல்லாம் அடுத்த மழை காலங்கள் தான். மழை பெஞ்சு பால்கனி வராண்டால் தண்ணி நிக்குது, பாத்ரூம்ல ஒரு பழைய தண்ணி நிறைய நிக்குது, அதை எடுக்கணும் அப்படின்னா துணியை போடணும், மேட்டை போடணுன்ற அவசியம் இல்லை. இந்த மாபு எவ்வளவு ஈரமா இருந்தாலும் ஒரு செகண்ட்ல உறிஞ்சிடும், அடுத்த செகண்ட்ல தர காஞ்சிரும். அங்க பாருங்க, அழகா கொண்டு போய் புளிஞ்சிட்டு போயிட்டே இருக்கலாம். இது ஒரு ஆக்சுவல் காஸ்ட் வந்து 999 ரூபா வருங்க. இங்க டிஸ்கவுண்ட் பக்கம் 699 ரூபா வரும். 3 வருஷம் கேரண்டியோட வந்துடும். அக்வா கம்பெனியோடது, வெயிட்லெஸ் தான். இது வேணும் அப்படின்னா 9841631091 இந்த நம்பருக்கு எப்போ வேணா தொடர்பு கொள்ளலாம்.